Welcome to Baba Tamil YouTube channel. This is me M B M Asir. வணக்கம் நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். என்னடா இவன் கோட்டு சூட்டு குல்லாவெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. என்ன சொன்னால் அவ்வளவு குளிர், குளிர் தாங்கல மாட்டேக்கி மைனஸ் டிகிரியில குளிர் அடிக்குது. என்ன செய்யறேன்னு ஒன்றும் விளங்குதில்லை, அவ்வளோ ஒரு குளிரா இருக்கு. இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விளையாட்டு தொகுப்புகள் இந்த பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனல்ல நான் பதிவேற்றம் செய்வதன் காரணமாக நான் கண்டிப்பாக தர வேண்டும். இந்த பாபா தமிழ் சேனலூடாக இன்றைய தினம் நான் உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல்கள் என்னன்னு சொன்னால், அதாவது இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளுக்கான கவாஸ்கர் கிண்ண டெஸ்ட் தொடருடைய மூன்றாவது போட்டி, அருமையாக போட்டி, அட்டகாசமான போட்டி. இறுதி கட்டத்தில் மிகச்சிறப்பான முறையில் இரண்டு பந்து வீச்சாளர்கள் மிகச்சிறப்பாக துடுப்படுத்தாடி இருந்தார்கள். அது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல பாகிஸ்தான் வெர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளான மூன்று போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடருடைய முதலாவது போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே இது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல நேற்றைய தினம் இலங்கையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய லங்கா டி டென் கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய எலிமினேட் போட்டிகள் அத்தனையும் முடிவடைந்து விட்டது. தற்பொழுது அரையிறுதி போட்டி, அதே போல குவாலிஃபயர் போட்டிகள் இருக்கின்றன. அதற்கு பிற்பாடு இரண்டாவது அரை அரையிறுதி போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. இது தொடர்பாகவெல்லாம் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். இப்போ வாங்க அந்த வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நாங்கள் இலங்கையிலே இடம்பெற்ற லங்கா டி டென் போட்டிகளை பார்ப்போம். குறிப்பாக ரசிகர்களுக்கு விருந்தளிக்கக்கூடிய வகையிலே இந்த ஒவ்வொரு டி டென் போட்டிகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே இலங்கையிலும் இடம்பெற்ற இந்த லங்கா டி டென் போட்டிகளுக்கு ரசிகர்கள் பற்றாக்குறையாக இருந்தாலும் போட்டி அருமையாக இருக்கின்றது. போட்டி சூடுபிடி சூடு பிடித்து கொண்டிருக்கின்றது. இறுதி கட்டத்தை போட்டி நெருங்கி இருக்கின்றது என்று சொன்னால் அது மிகையாகாது. உண்மையிலே அருமையான போட்டி. நேற்றைய தினம் கூட ரசிக பெருமக்கள் அருமையாக வந்திருந்தார்கள். அதே போன்று ஆறு ஓட்டங்கள், நான்கு ஓட்டங்கள் என்று அப்படி பறந்து கொண்டு இருக்கின்றது. மிகச்சிறப்பான ஒரு போட்டியாக, மிக சிறப்பான ஒரு தொடராக இந்த தொடர் அமைந்திருக்கின்றது. ஆனால் என்ன, இந்த தொடரிலே அதிகமாக மழை பெரு மழை மழை குறுக்கிட்டமையின் காரணமாகத்தான் இந்த தொடர் பெரிதாக ரசிகர்களுக்கு மத்தியில் ஒரு இருப்பை, ஒரு கவனத்தை செலுத்தவில்லை. வரக்கூடிய காலங்களிலே அடுத்தடுத்த தொடர்களிலே இலங்கை இலங்கை ரசிகர்கள் அதனை கவனத்தில் எடுத்து இலங்கை ரசிகர்கள் இந்த தொடருக்கும் தங்களுடைய முன்னாயத்தங்களை, தங்களுடைய அந்த ஆதரவினை வழங்குவார்கள் என்பதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், நேற்றைய தினம் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மூன்று போட்டிகள் இடம்பெற்றது. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்க்கும் பொழுது முதலாவது போட்டியாக இடம்பெற்ற போட்டி கொழும்பு அதே போல ஜஃப்னா அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. சுருக்கமாக நாங்கள் பார்ப்போம். கொழும்பு அணியினர் தொண்ணூத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். எட்டு விக்கெட்டுகளை இழந்து பத்து ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே கொழும்பு அணி யாருடைய அணி என்று சொன்னால் இதிலே விளையாடக்கூடிய அஞ்சலோ மெத்யூஸ் தலைமை தாங்குகின்ற அணி. அதே போல ஜப்னா டைட்டஸ் அணியை பொறுத்தவரையிலே மிகச்சிறப்பான முறையிலே பதிலுக்கு துடுப்படுத்தாடி நூறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். வெறுமனே ஒரு விக்கெட்டுகளை மாத்திரமே இழந்து ஐந்து தசம் நான்கு பந்து வீச்சு பிரதியிலே இந்த ஓட்ட எண்ணிக்கையை பதிவு செய்து விட்டார்கள். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இதிலே மிக முக்கியமான ஒரு விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதாவது ஜப்னா டைட்டஸ் அணியுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வரக்கூடிய குசல் மெண்டிஸ் அற்புதமான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார். எழுபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் இருபத்தி ஏழு பந்துகளுக்கு. அற்புதமான ஒரு துடுப்பாட்டம், அற்புதமான ஒரு அரைச்சதம் என்று தான் நாங்கள் கூற வேண்டும். ஆனால் இன்னும் குசல் மெண்டிஸ் தொடர்பாக ரசிகர்கள், இலங்கை ரசிகர்கள் அங்கலாய்ப்பது என்னென்று சொன்னால், அதாவது அவர் பிரான்சைஸ் போட்டிகளில் மாத்திரமே துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். துபாய் துபாய் டி டென் போட்டிகளாக இருக்கலாம், லங்கா டி டென்னாக இருக்கலாம், அதே போல எஸ்ஏ டி டுவெண்ட்டி போட்டிகளாக இருக்கலாம், அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் லங்கா பிரீமியர் லீக்காக இருக்கலாம். இது போன்ற போட்டிகளில் மாத்திரமே குசல் மெண்டிஸ் பிரகாசித்து வந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் இலங்கை அணிக்கு எதிராக, அதாவது சர்வதேச போட்டிகளில், அதாவது இலங்கை அணிக்காக விளையாடும் பொழுது அவர் பெரிதாக பிரகாசிக்கவில்லை. ஆடிக்கு ஒரு ஓட்டம் என்று சொன்னால் அமாவாசைக்கு தான் ஒரு ஐம்பது அடிக்கின்றார்கள் என்பதாக ரசிகர்கள் புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர் தொடர்ச்சியாக ஒரே கணக்கில் அவர் துடுப்படுத்த ஆட வேண்டும். அதாவது தொடர்ச்சியாக முப்பது பிளஸுக்கு அவர் முப்பது பிளஸுக்கு மேல் ஓட்டங்களை பெறுவார்களாக இருந்தால் அவர் மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர். அது எந்த விதமான மாற்ற கருத்துக்களும் இல்லை. என்னடாப்பா நீ எப்ப பார்த்தாலும் குசல் மெண்டிஸை போட்டு வஞ்சிக்கிட்டே இருக்கான்னு நீங்க நினைப்பீங்க. ஆனால் இன்று அந்த நேற்றைய தினம் குசல் மெண்டிஸ் பெர்ஃபெக்டாக விளையாடி இருந்தார். அருமையான முறையில் துடுப்படுத்த ஆடி இருந்தார். ஆறு ஓட்டங்கள் பறந்தன, நான்கு ஓட்டங்கள் பறந்தன. இருபத்தி ஏழு பந்துகளுக்கு எழுபத்தி ரெண்டு ஓட்டங்கள் என்பது சாதாரண விடயம் அல்ல. மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார் குசல் மெண்டிஸ். இந்த போட்டியிலே வெற்றி அடைந்து கொண்டார்கள் ஜப்னா டைட்டஸ் அணி. அதே போல மற்றொரு போட்டியாக இடம்பெற்ற போட்டி வாழ்வா சாவா என்ற போட்டி கண்டி அதே போல நூரலி அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. நூரலி அணியிலே அவிஸ்க பெர்னாண்டோ, தனுஷ்க குணத்திலக்க போன்றவர்கள் இருக்கின்றார்கள். அதே போல கண்டி அணியிலே பத்தன் நிசங்க, அதே போல தினேஷ் சந்திமல் போன்றவர்கள் இந்த கண்டி அணியிலே இருக்கின்றார்கள். மிகச் சிறந்த ஒரு அணி இந்த கண்டி அணி. அதே போன்று நுவரெலியா கிங்ஸ் நுவரெலியா கிங்ஸ் அணியினர் வந்ததே, அதாவது இந்த பிரான்சைஸ், அதாவது லங்கா டி டென் போட்டிக்கு வந்ததே கடைசி அணியாகத்தான். அதாவது மற்றும் ஒரு நிகம்புன்னு சொல்லி ஒரு அணி ஒன்று இருந்தது. அந்த அணி திடீரென்று நீக்கப்பட்டமையின் காரணமாகத்தான் இந்த நுவரெலியா கிங்ஸ் என்ற பெயர் மாற்றப்பட்டு அணிகள் அங்கங்கு அங்கங்கு ஒவ்வொருவராக புரக்கி எடுத்து ஆட்களை இந்த அணியை சேர்த்து கொண்டார்கள். வாழ்வா சாவாங்கிற போட்டி, இந்த போட்டியிலே வெற்றியடைந்து கொண்டார்கள் வெற்றியடைந்து கொண்டார்கள் கண்டி அணியினர். வெற்றியடைந்து கொண்ட காரணமாக இவர்கள் அதாவது குவாலிஃபைட் ஆகிவிட்டார்கள், அரையிறுதி போட்டிக்கு குவாலிஃபைட் ஆகிவிட்டார்கள். அதே போல நுவரெலியா கிங்ஸ் அணியினர் இந்த போட்டி இந்த லங்கா டி டென்னிலிருந்து விடை பெற்று விட்டார்கள். அதே போல கொழும்பு அணியும் இந்த லங்கா டி டென்னில் இருந்து விடை பெற்று விட்டார்கள். நாங்கள் ஸ்கோர் விவரங்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல்ல துடுப்படுத்தாடிய கண்டி அணியினர் நூத்தி பதினோரு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஒன்பது விக்கெட்டுகளில் இருந்து பத்து ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே பதிலுக்கு துடுப்படுத்தாடிய நுவரெலியா கிங்ஸ் அணியினர் நூத்தி ஆறு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். ஐந்து விக்கெட்டுகளை இழந்து பத்து ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலை விறுவிறுப்பான போட்டி. கடைசி ஓவரை திசர பெரேரா வீசியிருந்தார். இந்த நுவரெலியா கிங்ஸ் அணியினுடைய தலைவராக இருந்தவர் கம்ரான் அக்மல், முன்னாள் பாகிஸ்தான் அணியினுடைய விக்கெட் காப்பாளர் கேப்டனாக இருந்தவர் மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர் என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றும் ஒரு போட்டியாக இடம்பெற்ற நேற்றிரவு இறுதிப் போட்டியாக இடம்பெற்ற போட்டி அம்பாந்தோட்ட பங்களா டைகர்ஸ் கோல் மாவஸ் அணிகளான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியிலே முதலில் துடுப்படுத்தாடிய கோல் மாவஸ் அணியினர் எண்பத்தி ரெண்டு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். ஆறு விக்கெட்டுகளை இழந்து பத்து ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ஹம்பாந்தோட்ட பங்களா டைகர்ஸ் அணியினர் எண்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஐந்து விக்கெட்டுகளை இழந்து ஒன்பது தசம் இரண்டு பந்து வீச்சு பிரதியிலே இந்த போட்டியிலே மிகச்சிறப்பான முறையிலே தொடர்ச்சியாக பந்து வீசிக் கொண்டிருக்கின்றார் கோல் மாவஸ் அணிப்பாக கோல் மாவஸ் அணி சார்பாக பினுரா பெர்னாண்டோ. அதே போல பங்களா டைகர்ஸ் அணி சார்பாக மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார் ஜெசா சிவோன் டானியல் போன்றவர்கள். அதிலே இந்த இறுதிப் போட்டியிலே மிகச்சிறப்பான முறையில் ஒரு கெச்சொன்றையும் பிடித்திருப்பார் சமிந்து விக்ரமசிங்க மிகச் சிறப்பான ஒரு கெச்சொன்றை பிடித்திருப்பார். போட்டியினுடைய முழு விவரங்களையும் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், அதாவது புள்ளி விவர பட்டியலை நாங்கள் பார்க்கும் பொழுது முதலாவது இடத்தில் இருக்கின்றார்கள் ஜப்னா டைட்டஸ் அணியினர் முதலாவது இடத்தில் இருக்கின்றார்கள். இரண்டாவது இடத்திலே பங்களா டைகர்ஸ் இரண்டாவது இடத்தில் இருக்கின்றார்கள். மூன்றாவது இடத்திலே கோல் மாவஸ், நான்காவது இடத்திலே கண்டி அணியினர் இருக்கின்றார்கள். ஐந்தாவது இடத்திலே கொழும்பு, ஆறாவது இடத்திலே நுவரெலியா கிங்ஸ் இருக்கின்றது. நுவரெலியா கிங்ஸும் அதே போல கொழும்புவும் இந்த இந்த தொடரிலிருந்து வெளியேறிவிட்டார்கள். மிகுந்தமாக இருக்கக்கூடிய இந்த நான்கு அணிகளும் இன்றைய தினம் அருமையான போட்டி இடம்பெற இருக்கின்றது. குறிப்பாக முதலாவது அரையிறுதிப் போட்டி இடம்பெற இருக்கின்றது. ஜப்னா டைட்டஸ் அதே போல பங்களா டைகர்ஸ் அணிகளுக்கான போட்டி இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டியில வெற்றி பெறுபவர் நாளைய தினம் இடம்பெற இருக்கின்ற இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்று வருவார்கள். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிக பிரசித்தி பெற்ற போட்டிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளான கவாஸ்கர் கிண்ணத்தோருடைய மூன்றாவது போட்டியினுடைய மூன்றாவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. குறிப்பாக முதல் நாள் மழையினால் களவிடப்பட்டிருந்து இதான் இரண்டாவது நாளும் மூன்றாவது நான்காவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி இந்த போட்டி அமையப் போகின்றது என்பதாக. இன்றைய தினம் இந்த போட்டியினுடைய நான்காவது நாள் என்பதாக நான் நினைக்கிறேன். குறிப்பாக இந்திய அணியினர் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து எழுபத்தி நான்கு ஓவர்கள் துடுப்படுத்தாடிய நிலையிலே இருநூத்தி ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். இதிலே குறிப்பாக எஸ் எஸ் ஜெய்ஸ்வால் நான்கு, கே எல் ராகுல் மாத்திரமே மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி எண்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். நூத்தி முப்பத்தி ஒன்பது பந்துகளுக்கு எட்டு நான்கு ஓட்டம் அடங்கலாக அவரை தவிர வேறு யாருமே பெரிதாக பிரகாசிக்கவில்லை. ரவீந்திர ஜடேஜா எழுபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல சுப்மன் கில் ஒன்று, விராட் கோலி மூன்று, ரிஷப் பந்த் ஒன்பது, ரோஹித் சர்மா பத்து, ரவீந்திர ஜடேஜா எழுபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். நூத்தி இருபத்தி மூன்று பந்துகளுக்கு ஏழு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக நிதிஷ்குமார் ரெட்டி பதினாறு, முகமது சிராஜ் ஒன்று. இறுதியிலே பும்ராவும் தற்பொழுது ஆகாஷ் தீப்பும் துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். ஜஸ்பிரித் பும்ரா பத்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் இருபத்தி ஏழு பந்துகளுக்கு. அதே போல ஆகாஷ் தீப் முப்பத்தொரு பந்துகளுக்கு இருபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து விளாசி இருந்தார். அவர்களுடைய அந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுதுதான் ஆகாஷ் தீப்பும் ஜஸ்பிரித் பும்ராவுக்கும் இடையில் முப்பத்தி ஒரு ஓட்டங்களை பகிர்ந்து கொண்டார். இன்னும் இந்திய அணி ஆஸ்திரேலிய அணியினை துரத்த வேண்டுமாக இருந்தால் இன்னும் நூத்தி தொண்ணூத்தி மூன்று ஓட்டங்களை பெற வேண்டும். அப்படி நூத்தி தொண்ணூத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றார்களாக இருந்தால் இந்த போட்டியிலே முதலாவது இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கையை இந்திய அணி பெற்றுக் கொள்வார். இந்த போட்டியிலே ஆஸ்திரேலியாவுடைய பந்துவீச்சு பருத்தியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிச்சல் ஸ்டார்க் இருபத்தி நான்கு ஓவர் பந்து வீசி எண்பத்தி மூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட், தொடர்ச்சியாக மூன்று விக்கெட் பிரதிகளை பெற்றுக்கொண்டே வருகின்றார் இந்த தொடரிலே. அதே போல ஜோஸ் ஹெஸ்லிவுட் ஒரு விக்கெட்டினை பெற்றிருந்தார். ஆறு ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்து, பெட் கமின்ஸ் இருபது தசம் ஐந்து இருபத்தி ஒரு ஓவர்கள் பந்து வீசி எண்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து நான்கு விக்கெட். தொடர்ச்சியாக பெட் கமின்ஸ் அருமையான முறையில் இந்த தொடரிலே பந்து வீசிக் கொண்டிருக்கின்றார். அதே போல மற்றொரு போட்டியாக தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போட்டியை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா சவுத் ஆப்பிரிக்கா வெர்சஸ் பாகிஸ்தான் அணிகளான போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முதலாவது ஒரு நாள் போட்டி. இந்த போட்டியில முதல்ல துடுப்படுத்தாடிய சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஒன்பது விக்கெட்டுகளில் இருந்து ஐம்பது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் ஜோர்ஜ் முப்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருபத்தி ஐந்து பந்துகளுக்கு ஆறு நான்கு ஓட்டம் அடங்கலாக. அதே போல ரியான் முப்பத்தாறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தனர் முப்பத்தெட்டு பந்துகளுக்கு. அதே போல இடம் மார்க்கம் அணியுடைய தலைவர் முப்பத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஐம்பத்தி நான்கு பந்துகளுக்கு ஒரு நான்கு ஓட்டம் அடங்கலாக. அதே போல கிளேசன் எண்பத்தாறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். தொண்ணூத்தி ஏழு பந்துகளுக்கு ஏழு நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டம் அடங்கலாக. மெர்கோ ஜான்சன் பத்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக சவுத் ஆப்பிரிக்கா அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஒன்பது விக்கெட்டுகளிலிருந்து ஐம்பது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே பாகிஸ்தான் அணியுடைய பந்து வீச்சு படுத்தையை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சைன் ஷா அஃப்ரிடி பத்து ஓவர் பந்து வீசி அறுபது நாற்பத்தாறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட். அதே போல நசீம் ஷா ஆறு ஓவர்கள் பந்து வீசி நாற்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து எந்த விதமான விக்கெட்டுக்கும் இல்லை. அதே போல சல்மான் அகர்கா எட்டு ஓவர்கள் பந்து வீசி முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து நான்கு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போல அப்ரார் அஹ்மத் பத்து ஓவர்கள் பந்து வீசி முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடி கொண்டிருக்கக்கூடிய பாகிஸ்தான் அணியினர் தற்பொழுது வரைக்கும் நான்கு விக்கெட்டினை இழந்திருக்கின்றார்கள். எண்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார்கள். இருபத்தைந்து ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே இன்னும் பாகிஸ்தான் அணி வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் நூத்தி ஐம்பது பந்துகளுக்கு நூத்தி ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற வேண்டும். சைம் ஐயூப் துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்ற வேளையிலே அறுபத்தி எட்டு பந்துகளுக்கு ஐந்து நான்கு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று அப்துல்லா ஷஃபீக் பூஜ்ஜியம். அதே போல பாபர் அசாம் இருபத்தி மூன்று ஓட்டங்களோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். முகமது ரிஸ்வான் ஒன்று, அதே போல கம்ரான் குலாம் நான்கு, சல்மான் அக்ஹா தற்பொழுது துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். சைம் அய்யூபோடு பதினான்கு ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட வேளையிலே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த போட்டி முடிந்த பிற்பாடு ஸ்கோர் ஃப்ரங்களோடு நான் உங்களை சந்திக்கின்றேன் அடுத்த காணொலியில். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.